வணக்கம் சார், நாங்கள் மதுரை மாவட்டம் ஐலாவிலேருந்து பேசுகிறோம். இப்போ முதல் வந்து நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மேனுவலில் எழுதி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதில் தப்பும் தவறுமா வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அண்ணன்ட்ட கேட்டேன், ஒரு software போட்டு தரேன்னாரு. software போட்டு கொடுத்தாரு. ரொம்ப யூசஸாக இருக்குது. இன்னொன்று வியாபாரம் அபிவிருத்தி பண்ணலாங்கிறதுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கிது. இந்த ஒரு ஐடியாலஜி அப்படிங்கிறது வந்து software போட்டதுனால எவ்வளோ பொருளை வந்து நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுறது, இருக்கிற பொருள் இல்லாத பொருள் எல்லாத்தையும் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறது போது இந்த பொருள் இங்கே தான் இருக்குங்கிறத நம்ம வந்து மெமரியில் வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் ரேட்டு வைஸை வந்து டக்குன்னு வந்து ஞாபகத்துக்கு வராது, அதே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோம். அதனால் வியாபாரம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி software கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. பிடிச்ச என்னையும் வந்து ஒரு தொழிலதிபரை மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
The most user friendly Optech Software.
India's number one billing software.